மாட்டுப் பொங்கல் என்பது தைப்பொங்கல் நாளின் மறுநாள் தமிழர்களால் கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை ஆகும். மக்களின் வாழ்வில் ஒன்றிய காளைகளுக்கு நன்றி தெரிவிப்பதாக கொண்டாடப்படுகிறது. அன்று மாடுகளை குளிப்பாட்டி சுத்தம் செய்வார்கள். மாடுகளின் கொம்புகள் சீவப்பட்டு பளபளக்கும் வகையில் வண்ணம் பூசி கூரான கொம்பில் குஞ்சம் அல்லது சலங்கை கட்டியும் கழுத்துக்கு தோலிலால் ஆன வார்பட்டையில் சலங்கை கட்டியும் அழகுபடுத்துவார்கள். திருநீறு பூசி குங்கும பொட்டு இட்டும் புதிய மூக்கணாங்கயிறு தாம்பு கயிறு அணிவித்தும் தயார் செய்வார்கள். பின் பொங்கலிட்டு அப்பொங்கலையும் தோட்டத்தில் விளைந்த பயிர் பச்சை காய்கறிகளையும் வைத்து வழிபடுவர். பின் பசு, எருமை, காளை என அனைத்து கால்நடைகளுக்கும் பொங்கல், பழம் கொடுப்பர். தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு விளையாட்டுகள் மிகவும் உற்சாகமாக நடைபெறும். இந்த வீர விளையாட்டில் ஏறக்குறைய கிராமத்தில் உள்ள எல்லா இளைஞர்களும் கலந்து கொள்வார்கள். இத்தகைய மாட்டுப் பொங்கல் திருநாளில் நம் உழவர்களுக்கும் உழவுக்கு உறுதுணையாக விளங்கும் கால்நடைகளுக்கும் நன்றி கூறி அனைவருடனும் சேர்ந்து மாட்டுப் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவோம். அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஏதாவது ஃபீட்பேக் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.